ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் கடந்த உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர் மற்றும் மேயர் பதவி வகித்தவர்கள் ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்புரைக்கு அமைய கிழக்கு மாகாண ஆளுநரினால் நியமிக்கப்பட உள்ள இணைப்பாளர் பதவிகளை பொறுப்பேற்கக்கூடாது என முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் நிசாம் காரியப்பர் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் மற்றும் மேயர்களுக்கு விசேட வேண்டுகோளை அவர் விடுத்துள்ளார். முன்னாள் தவிசாளர்கள் மற்றும் மேயர்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களின் வாகனங்கள் மற்றும் ஏனைய வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இது 3 மாதங்களுக்குள் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்காக வழங்கப்படும் லஞ்சமாக கருதுவதாகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகம் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளார். ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி செயலகத்துக்கு உத்தரவுகளை அனுப்பி இந்த சட்டவிரோத நியமனங்களை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணையாளருக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கட்சியின் தீர்மானத்தை மீறி யாராவது செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறிவித்துள்ளது.